பிரபல இளம் நடிகை navya swamy கடந்த 1990ஆம் ஆண்டு மார்ச் 17ஆம் தேதி பிறந்தவர். கர்நாடகா மாநிலம் மைசூரில் பிறந்த இவர் கன்னடம், தெலுங்கு, தமிழ் மொழிகளில் பல்வேறு சீரியல்கள் மற்றும் திரைப்படங்களிலும் நடித்து கொண்டிருக்கிறார். இவர் சன் டிவியில் ஒளிபரப்பான வாணி ராணி என்ற சீரியலில் நடிகையாக அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து ஸ்டார் விஜய் டிவியில் ஒளிபரப்பான அரண்மனை கிளி என்ற சீரியலிலும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் மிக பிரபலமாக அறியப்படுகிறார் navya swamy அவர்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இணைய பக்கங்களில் ஆக்டிவாக வலம் வந்து கொண்டிருக்கும் இவர் தன்னுடைய புகைப்படங்களை இணைய பக்கங்களில் வெளியிடுவது வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் சமீபத்தில் இவர் வெளியிட்டுள்ள ஒரு புகைப்படங்கள் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. லெகின்ஸ் பேண்ட்டு, புடவை என வித்தியாசமான காம்பினேஷனில் வெளியிட்டுள்ள இந்த புகைப்படங்கள் ரசிகர்கள் வசியம் செய்துள்ளது என்றே சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இந்த புகைப்படங்கள் மிகவும் வைரலுமானது. இவருடைய நடிப்பை பார்த்து குடும்ப பாங்கனியாக உள்ள பெண்கள் இவருக்கு அடிமையாக இருக்கிறார்கள். ஆனால் இவர் சோசியல் மீடியாவில் மாடர்ன் லுக்கில் கலக்கி கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இவருடைய கிளாமரான ஃபோட்டோக்களை அவ்வப்போது வெளியிட்டு ரசிகர்களை ஒரு பக்கம் கவர்ந்து வருகிறார் navya swamy. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.